சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
இவங்க எல்லாம் இன்டர்வியூக்கு வந்திருக்காங்களா?
ஆமா.
நீங்க எல்லாம் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா.
நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர். எழுந்திருக்க மாட்டீங்களே. உங்க வயசு அப்படி, என் வயசு இப்படி. கொடுங்க அம்மா, கொடுங்க. எப்படியும் வேலை வாங்கிடலாங்கிற முடிவோட வந்திருக்க. கிடைச்சிரும் வேலை, கிடைச்சிரும். அகத்தின் அழகு தெரியுதே முகத்துல. அம்மா கொடுங்க. அடடே, நீ சபாபதி பொண்ணு இல்ல?
இல்ல இல்ல, எங்க அப்பா பேர் கோபாலகிருஷ்ணன்.
ஓ, அந்த கோபாலகிருஷ்ணா எல்ஐசியில வேலை செய்யற அவன் பொண்ணு தானே? எனக்கு தெரியும், 5 வயசுல பார்த்தது.
இல்ல வந்து
எப்படி கொப்பா சௌக்கியமா?
The Indian meaning is different, you know. சிரிங்களேன், சிரிக்கிறதுக்கு கூட ரேஷனா என்ன?
Yes.
Sir sir, steno இன்டர்வியூக்கு ladies எல்லாம் வந்திருக்காங்க. லேடிஸ் வந்திருக்காங்க. பாதி பேரை நீங்க பாருங்க, மீதி பேரை நான் பாக்குறேன். கூட்டம் அதிகமா இருக்கே, ஆளுக்கு பாதியா இன்டர்வியூ பண்ணா வேலை சீக்கிரமா முடியுமேனு தான். ஏ
Will you shut up? வேலையை போய் பாருங்க. Yes, come in, come in.
Sit down, sit down.
Thank you. My name is Rita.
Qualifications?
BSc.
எப்பவும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுறதா?
சில நேரங்கள்ல நான் போடுறதே கிடையாது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொன்னீங்க. ஒரு பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்றதுல கூடவா கஞ்சத்தனம்?
You know, இப்ப யார் நெஜ பிச்சைக்காரனே நம்ப முடியறது இல்லையே.
Lakshmi,
Sit down. உங்க பேர் என்ன?
லட்சுமி.
இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
ராஜு மோட்டார்ஸ்ல.
எத்தனை மாசம்?
5 மாசம். ஆனா நானா தான் சார்.
உங்க பொழுதுபோக்கு என்ன?
ப்ளூ பிலிம் பாக்குறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றது, நைட் கிளப் டான்சஸ், இதெல்லாம் தப்புன்னு அட்வைஸ் பண்றதை விட இதுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்தா நிச்சயமா குறையும்.
சித்ரா, நீங்க தான் வாங்கம்மா.
Yes. Please take your seat. Your good name, please.
Chitra.
Beautiful.
Thanks.
I mean your name, your qualifications.
BA Economics.
ஏன் நீங்க தொடர்ந்து படிக்கல?
I am not a fool to waste my time. MA pass பண்ணா கூட நாளைக்கு இதே மாதிரி தான் வேலை தேடி போகணும். லைஃப்பை ஹாப்பியா லீட் பண்ணோம்னா இந்த குவாலிஃபிகேஷன் போதும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா?
எதுல? I mean steno, receptionist, PA இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல எதுன்னு கேட்டேன்.
இது steno interview.
Chandra Textiles 2 months, Lakshmi Mills 3 months and Bharat Industries.
எந்த இடத்துலயுமே ஏன் நிரந்தரமா தங்கல?
ஃபர்ஸ்ட் திங், நான் மற்றவங்களுக்கு அடங்கி நடக்க மாட்டேன். ஏன்னா வேலை பார்த்து தான் என் லைஃபை லீட் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. Because my brother is a pilot officer.
Leave that alone. சத்தம் போடாதீங்க. You see Chandra, உனக்கு
I am sorry sir, my name is Chitra.
Chitra, உனக்கு நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டா உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
Nothing much sir. இந்த கம்பெனி ஒரு திறமையான சென வழக்கம். That's all.
<laughs> Arrogance, arrogance. You very frank, I like that. உன்னை நான் வச்சுக்கிறேன். I mean as a steno.
This is too much.
Do you smoke?
Yes.
This is
அத பாரு, யாரோ ஒருத்தர் எங்க டிப்டாப்பா வந்திருக்காங்க, போய் கவனிப்போ.
Thank you. Hello, என்ன சார் வேணும்?
வந்து வந்து பேசியர் வேணும்.
பிரேசர் இருக்கு. என்ன சைஸ்?
சைஸு ஏதாவது ஒரு சைஸ் கொடுங்க.
ஏன் சார் உங்க ஒய்ஃப் சைஸ் சொல்லி அனுப்பலையா?
ஒய்ஃபா?
ம்
இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகல.
ம் ம் சரி, புரியுது புரியுது. ஐயோ.
ஹலோ
ஹலோ மினர்வா,
உங்களுக்கு யார் வேணும்?
நான் ஸ்டெனோ சித்ராவோட பிரதர் பேசுறேன்.
ஓ, சித்ராவோட பிரதரா? வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் தான் இந்த கம்பெனி மேனேஜர் பேசுறேன். எனக்கு இன்னும் மேரேஜ் கூட ஆகல. உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் சித்ராவை பேச சொல்றீங்களா?
சித்ராவா? அவதான் இங்க வர்றதே இல்லையே.
வர்றது இல்லையா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
நான் ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ். 10 நாளா வெளியூர் போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன். வீட்டுல உங்க கம்பெனி இன்டர்வியூ கார்டு இருந்தது, அதனாலதான்.
மொத்தமாவே 4 நாள் தான் வேலை பார்த்தாங்க. ஆபீஸே ஒரே கலகலப்பா இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு வரல. ஆனா லீவு லெட்டராவது வருமானு பார்த்தா அதுவும் வரல. அட்லீஸ்ட் டெலிபோனாவும் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்ல.
இது பக்கத்து வீட்டுல விசாரிச்சப்போ ஒரு வாரமாவே வீட்டுக்கு வரலன்னு சொன்னாங்களே.
அந்த இடத்துல முதலாளி வேற ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார். சார், எதுக்கு நீங்க உங்க சொந்தக்காரர் வீட்டுல தேடி பாருங்க.
Okay, thank you.
<laughs> Saradha, நீ அடல் சொல்லி படம் பார்க்குற, இங்கிலீஷ் நாவல்ஸ் எல்லாம் படிக்கிற, செக்ஸ்ல உனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லையா?
நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு சார். நீங்க தானே அவசரமா துபாய்க்கு 2000 பாக்கெட்ஸ் அனுப்பணும், ஸ்டாக் இருக்கான்னு பார்க்க சொன்னீங்க. <laughs>
என்ன
நீங்க முதலாளி சிரிச்சீங்க.
இப்ப முதலாளி கெட் அவுட்னு சொல்றாரு.
இவரை தெரியுதா? ஜென்டில்மேன். காலேஜ் பெண்கள் எந்த பஸ் ஸ்டாப்ல நிக்கிறாங்களோ அங்க ஜென்டிலாவே நிப்பார். தலைய பாருங்க. இவர் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டார். காலேஜ்க்கே கரெக்டா போயிடுவார். பாருங்க. சுமதி சௌக்கியமா? சுந்தரம். இவர் கரெக்ட். எந்த ஹோட்டலையும் இவரை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா எல்லா ஹோட்டலையும் கடன். பாருங்க பாருங்க.
என்ன யாராவது இருக்காங்களா?
அன்னைக்கு ஹோட்டல்ல பார்த்த ஆள் மாதிரி இங்க யாரும் இல்ல.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.